குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
காலை உணவின் தரம் குறையக்கூடாது, அதிகாரிகளுக்கு ஸ்டாலின் அறிவுறுத்தல். தமிழகத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் துவக்கப் பள்ளியில் முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார்.
பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளோட பசியை போக்கணும்னு முடிவு பண்ணி உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். சென்னையில் ஒரு பள்ளி விழாவுக்கு போனப்போ ஒரு குழந்தை இன்னும் காலை உணவு சாப்பிடலன்னு சொன்னதை கேட்ட உடனே ஒரு பெற்றோருக்கே உரிய பாச உணர்வோடு நான் உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, ஒரு குழந்தை கூட பசியோட ஸ்கூலுக்கு வந்து தவிக்கக்கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்க உத்தரவிட்டேன். ஏழை எளிய மாணவர்களுக்கு உணவு அளிக்கிறது மூலமாக குழந்தைகளை நலமான வளமான அறிவுமிக்க சமூகமாக வளர்த்தெடுக்கிறோம். ஏன்னா குழந்தைகள் தான் தமிழ்நாட்டோட எதிர்கால சொத்து. அதனால தான் காலை உணவு திட்டத்தை ஒதுக்கீடு பற்றி அதிகாரிகள் என்னோட விவாதிச்சப்போ அதை நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லாதீங்க, வருங்கால தலைமுறையை உருவாக்குற முதலீடுன்னு சொல்லுங்கன்னு ஆணித்தரமாக சொன்னாங்க. ஆனால் இந்த திட்டம் மாணவ மாணவியருக்கு தன்னம்பிக்கை அளிக்குது, பெற்றோர்களுக்கு பொருளாதார சுமையை குறைக்குது, பள்ளிகளுக்கு வர மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்குது, இடைநீற்றலை குறைக்குது. இப்படி ஏராளமான நன்மைகள் காலை உணவு திட்டத்தால் விளையுது. குறிப்பாக இந்த காலை உணவு திட்டம் நம்மோட திராவிட மாடல் அரசுக்கு நீடித்த புகழை தேடி தந்திருக்கு. நாம் தொடங்கின பின்பு தான் இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில், ஏன் கன்னடா போன்ற நாடுகள்லையும் தொடங்கப்பட்டிருக்கு.
இந்த நேரத்தில் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நான் கேட்டுக்க விரும்புவது, எந்த ஊர்லேயும் எந்த ஸ்கூல்லையும் உணவோட தரம் ஒரு துளி கூட குறையக்கூடாது. உங்கள் குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாட்டை எப்படி கவனமாக பார்த்துப்பீங்களோ அந்த மாதிரி அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவருடைய சாப்பாட்டையும் கவனமாக ஸ்பெஷல் கேர் எடுத்து பாருங்கள்.
கேட்டது ஒரு டிஎம்சி தண்ணீர், தருவது எட்டாயிரம் கன அடி மட்டும். டெல்டா மாவட்டங்களில் சம்பா குறுவை சாகுபடிக்கு கர்நாடக அரசு காவிரி நீரை திறந்துவிட வேண்டும் என தமிழக விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். ஜூலை பனிரண்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை தினம் ஒரு டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கர்நாடக அரசுக்கு காவிரி ஒழுங்காற்றுக் குழு உத்தரவிட்டது. தண்ணீர் தர முடியாது என கர்நாடகம் முதலில் பிடிவாதம் காட்டியது. இது தொடர்பாக விவாதிக்க கர்நாடக அனைத்து அரசியல் கட்சிகள் கூட்டம் பெங்களூருவில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு முதல்வர் சித்தராமையா கூறுகையில், தமிழகத்திற்கு தினமும் எட்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிட அரசு முடிவு செய்துள்ளது என்றார். கர்நாடக அரசு சட்ட வல்லுநர்களின் ஆலோசனைகளை கேட்ட பிறகு இந்த முடிவை எடுத்துள்ளோம். காவிரி ஒழுங்காற்றுக் குழு தினம் ஒரு டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட அறிவுறுத்தியது. அதை எதிர்த்து காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்திடம் மேல்முறையீடு செய்ய உள்ளோம். காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு கோபம் வரக்கூடிய வகையில் எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் என சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவித்தனர். அதனாலேயே தமிழகத்துக்கு தினமும் எட்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிட முடிவு செய்திருக்கிறோம். வரும் நாட்களில் நல்ல மழை பெய்தால் ஒரு டிஎம்சி தண்ணீர் தருவதில் பிரச்சினை இருக்காது. இந்த முறை நல்ல மழை பெய்யும் என எதிர்பார்க்கிறோம். சாதாரணமாக ஆண்டு ஒன்றுக்கு தமிழகத்துக்கு கர்நாடகம் நூற்று எழுபத்தி ஏழு டிஎம்சி தண்ணீரை திறந்துவிடுகிறது. கடந்த ஆண்டு வறட்சி ஏற்பட்டதால் தான் எண்பத்தி ஒரு டிஎம்சி தண்ணீர் மட்டுமே கொடுக்க முடிந்தது என முதல்வர் சித்தராமையா கூறினார். உத்தரப்பிரதேசத்தில் பாஜக சொதப்பல், உடைத்து பேசிய யோகி. உத்தரப்பிரதேச மாநில பாரதிய ஜனதா செயற்குழு கூட்டம் நேற்று லக்னோவில் நடைபெற்றது. கூட்டத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் பேசியதாவது: இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தல்கள், இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சட்டசபை தேர்தல்களில் எதிர்க்கட்சிகளுக்கு கடும் அழுத்தம் கொடுத்து பெரும் வெற்றி பெற்றோம். முந்தைய தேர்தல்களைப் போலவே கடந்த லோக்சபா தேர்தலிலும் நாம் அதே ஓட்டு சதவீதத்தை பெற்றோம். ஆனால் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை காரணமாக ஏமாற்றமடைந்தோம். தேர்தல் முடிவுகள் நம் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை. அதன் காரணமாக வெண்டிலேட்டரில் இருந்த எதிர்க்கட்சிகளுக்கு கொஞ்சம் ஆக்சிஜன் கிடைத்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு மாஃபியா இல்லாத உத்தரப்பிரதேசத்தை உருவாக்க நமது அரசு முடிவெடுத்தது. பாஜக தொண்டர்கள் ஆதரவுடன் அதை நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். பாஜக மீது எதிர்க்கட்சிகளும் வெளிநாட்டினரும் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புகின்றனர். பாஜக தொண்டர்கள் அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற இன்று முதலே அனைவரும் சுறுசுறுப்புடன் செயல்பட வேண்டும் என முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூறினார். அண்ணாமலை படத்துடன் ஆடு வெட்டியதை வேடிக்கை பார்க்க முடியாது. லோக்சபா தேர்தலில் கோவை தொகுதியில் போட்டியிட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தோல்வியை தழுவினார். இதனை கொண்டாடும் வகையில் கிருஷ்ணகிரியில் திமுக தொண்டர்கள் அண்ணாமலை போட்டோ முன் ரோட்டில் ஆடு வெட்டி கொண்டாடினர். இதுகுறித்த வீடியோக்களும் போட்டோக்களும் இணையத்தில் வைரலாகின. இந்த விவகாரத்தில் திமுக தொண்டர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக பிரமுகர் மோகன்தாஸ் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜி எஸ் மணி, இது போன்ற சம்பவங்கள் கிரிமினல் குற்றம் மட்டுமல்ல, இது விலங்குகள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி குற்றமாகும். இதுபோன்ற சம்பவங்கள் தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கும். அரசியல் கட்சி தலைவர்களின் போட்டோக்களை அணிவித்து மக்கள் மத்தியில் ரோட்டில் விலங்குகளை துன்புறுத்தி வெட்டுவது உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். இது சம்பந்தமாக தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என வாதிட்டார். வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி மகாதேவன் அமர்வு அண்ணாமலை படத்துடன் ஆடு வெட்டிய நிகழ்வை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என காட்டமாக தெரிவித்தனர். இதுகுறித்து தமிழக அரசு ஒரு வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர். மீண்டும் வெளியேறிய துர்நாற்றம், இரவில் ரோட்டுக்கு வந்த மக்கள். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் ஜூன் பதினொன்றில் பாதாள சாக்கடை கழிவுநீர் வாய்க்காலில் இருந்து வெளியேறிய விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் இறந்தனர். புதுச்சேரியை உலுக்கிய இந்த சம்பவம் அடங்குவதற்குள் நேற்றிரவு மீண்டும் அதிக அளவில் துர்நாற்றம் வீசியதாக அப்பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியேறினர். வீதிக்கு வந்த மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நீண்ட நேரம் அப்பகுதியை கடக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் திணறினர். போலீசாருக்கும் மக்களுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த எம் எல் ஏ சிவசங்கரன், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், உழவர்கரை தாசில்தார் ராஜேஷ் நடவடிக்கை எடுப்பதாக பேச்சு நடத்தி மறியலை கைவிட செய்தனர்.
ஏதாவது நடந்ததா? நான் இருக்குள்ள இருந்ததா?
அங்கிருந்து கிளம்பிய அனைவரும் ரெட்டியார்பாளையம் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை முற்றுகையிட்டனர். சுத்திகரிப்பு நிலையத்தில் துர்நாற்றத்தை வெளியேற்றும் ராட்சச மின் விசிறி இயக்கப்படவில்லை. உடனடியாக இதை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். அதிகாரிகள் தரப்பில் துர்நாற்றத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும், மக்கள் அச்சப்பட வேண்டாம் என உறுதி அளித்து கலைந்து போக செய்தனர். முதல்வர் மற்றும் அரசு அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுக்க அப்பகுதி மக்கள் முடிவு செய்துள்ளனர்.
இந்த பிரச்சனை நடந்தது தெரியும் இல்லையா? கேஸ் லீக் ஆன பிரச்சனை நடந்தது இல்லையா? இப்ப ரெண்டு மூணு நாளா மறுபடியும் ஊர்ல வந்துட்டு இப்ப இவங்க சரி பண்ணாங்க. பயங்கர ஸ்மெல் வருது. இதை கேட்டு நாங்க வந்துட்டு இப்ப அந்த பிளான்ட்டுக்கு போனோம். பிளான்ட்டுக்கு போனாக்கா அது மிஷின் இயக்குற ஒருத்தவங்களும் யாருமே இல்லை. கேட்டதுக்கு மேனேஜர் வர வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வீடியோ வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்குமே எந்த ரெஸ்பான்ஸ் இல்ல. நாங்க கேட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா இருக்கிறோம். எங்களுக்கு பிளான்டே வேணாம்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறோம். ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்ல கொடுக்க சொல்றேன். எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா கேட்டானாக்கா அதை குடுக்குற குடுக்குறேன்னு அவங்க கிட்ட இவங்க கிட்ட பேசுறாரு. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன இருந்தது? ஸ்மெல் எப்படி இருந்துச்சு?
ஏரியாவில நான் இப்ப இந்த இடத்துல போய் நின்னு பாருங்க, ஏரியால நிக்கவே முடியல. குழந்தைங்க எல்லாம் வந்துட்டு மூணாவது மாடி போய் உட்கார்ந்தாலும் முடியல. இப்ப நைட்டுக்குள்ள என்ன ஆச்சுன்னா யாரு எங்களுக்கு என்ன பண்ண முடியும்? இங்க நிக்க முடியல, என்ட்ரன்ஸ்ல நிக்க முடியல, ஊர் உள்ள வந்துட்டு பசங்களை வெளியில கூட கூட்டு வர முடியல. என்ன பண்ணுறது இதுக்கு?
உங்களுக்கு என்ன நிரந்தர தீர்வு என்ன கேக்குறீங்க?
நிரந்தரத்தை எங்களுக்கு அந்த பிளான்ட் வேண்டாம், மூட சொல்லுங்க. எங்களுக்கு பிளான்டே வேண்டாம், அந்த பிளான்ட்டை மூட சொல்லுங்க. ஏன் சிஎம் ஏரியால அவர் ஜாலியா தானே உட்கார்ந்து இருக்காரு. அந்த இடத்துல எல்லாமே அவங்க வந்து ஃபேக்டரிஸ் எல்லாம் வச்சுக்கிட்டாரு. இங்க எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்களா? இதை எடுத்துட்டு போய் பீச் ஓரமா வைக்க சொல்லுங்க, இல்லைன்னா சிஎம் ஏரியால வைக்க சொல்லுங்க. அவங்க ஏரியால அப்படி இருந்தா சிஎம் கம்முன்னு இருப்பாரா? சிஎம் ஏரியால போய் வைக்க சொல்லுங்க, இல்லைனாக்கா எடுத்துட்டு போய் வைக்க சொல்லுங்க. எங்களுக்கு பிளான்ட் வேண்டாம். அதுல எல்லாருமே ஊர் மக்கள் தெளிவா இருக்காங்க.
எத்தனை மணில இருந்து இருந்து என்ன இருந்தது?
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு லைட்டாக மூவ் ஆரம்பிச்சுங்க. இருக்க இருக்க ஸ்மெல் அதிகமாக வர ஆரம்பிச்சு. உள்ளே உட்கார முடியல, வீட்டுக்குள்ளே முடியல, வெளியே நிற்க முடியல. மக்கள்லாம் வந்து அப்புறம் எல்லாம் ஒவ்வொருத்தராக எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. கரெக்டாக ஒரு மாதம் தான் ஆக போகுது. நாளைக்கு ஒரு மாதம் அந்த பொண்ணு செத்து ஒரு மாதம் இந்த சம்பவம் நடந்து இப்போ மறுபடியும் இது மாதிரி ஆகுது. இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம எங்கே போகிறது? இப்போ தமிழ்நாட்டில் அத்திப்பட்டு ஒன்று இருந்துச்சுல, அப்புறம் அது மாதிரி புது காணாம போக வேண்டியது தான். எங்கே காலி பண்ணிட்டு எங்கே போக முடியும் சொல்லுவோமா? இதுக்கு ஒரு நிரந்தரத்து நல்லது நம்ம எடுத்தால் நம்ம நல்லது.
பூட்டிய வீட்டில் கருகிய நிலையில் பிணமாய் கிடந்த மூவர். கடலூர் மாவட்டம் காராமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் அறுபது வயது தம்பதி சுரேஷ்குமார், கமலேஸ்வரி. கம்பவுண்டராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற சுரேஷ்குமார் ஆறு மாதத்திற்கு முன் இறந்தார். அதன்பின் கமலேஸ்வரி தனியாக வசித்து வந்தார். அவர்களது மூத்த மகன் சுரேந்திரகுமார், வயது நாற்பத்தி இரண்டு, ஆந்திராவின் காக்கிநாடா பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இளைய மகன் நாற்பது வயது சுகந்த்குமார் மனைவி மற்றும் மகன் நிஷாந்த் குமாருடன் ஹைதராபாத்தில் வசித்து வந்தார்.
பத்து நாட்களுக்கு முன் காராமணிக்குப்பம் வந்த சுகந்த்குமார் மற்றும் நிஷாந்த் குமார் பாட்டி கமலேஸ்வரியுடன் அதே வீட்டில் தங்கினர். இந்நிலையில் கமலேஸ்வரியின் வீடு வெளியே பூட்டப்பட்டிருந்த நிலையில் வீட்டினுள் இருந்து புகை நாற்றம் வெளிவந்ததை அடுத்து அக்கம் பக்கத்தினர் நெல்லிக்குப்பம் போலீசுக்கு தகவல் அளித்தனர். போலீசார் வீட்டை திறந்து பார்க்கையில் கமலேஸ்வரி, சுகந்த் குமார், ஒன்பது வயது நிஷாந்த் ஆகிய மூவரும் எரிந்த நிலையில் ஆளுக்கொரு அறையில் பிணமாக கிடந்துள்ளனர். மேலும் வீடு முழுவதும் இரத்தக்கரையும் பரவி கிடந்துள்ளது. இதனால் யாரோ மூவரையும் கொலை செய்துவிட்டு அவர்களை எரித்து சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் தடயங்களை சேகரித்த நெல்லிக்குப்பம் போலீசார் சிசிடிவி காட்சிகள் மூலம் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். போலி தங்க கட்டிகளை விற்ற ஆந்திர ஜோடிகள் கைது. திருப்பூர் மாவட்டம் குப்பாண்டம்பாளையத்தைச் சேர்ந்தவர் ஸ்ருதி மளிகை கடை நடத்தி வருகிறார். சில மாதங்களுக்கு முன் ரவி, துர்கா என்ற தம்பதியர் ஸ்ருதிக்கு அறிமுகமாக்கினர். தங்களிடம் ஒரு கிலோ தங்க கட்டி இருக்கிறது, குறைந்த விலைக்கு வாங்கிக் கொள்கிறீர்களா என ஸ்ருதியிடம் கேட்டனர். தங்களிடம் உள்ள தங்க கட்டிகளை ஸ்மிருதியிடம் காட்டினர். ஒரு சிறிய துண்டை கொடுத்து ஸ்ருதியின் ஆவலை தூண்டினர். அவர்கள் கொடுத்த துண்டு தங்கத்தை நகைக்கடையில் ஸ்ருதி பரிசோதித்தார். உண்மையான தங்கம் என்று தெரியவந்தது. இதை நம்பி ஸ்ருதி பதிமூன்று லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த தம்பதியிடம் ஒரு கிலோ தங்கத்தை வாங்கினார். கடையில் தங்க கட்டியை விற்க சென்றபோது அது தங்கம் இல்லை, வெறும் பித்தளை என்பது தெரிந்தது. வீரபாண்டி போலீசில் ஸ்ருதி புகார் அளித்தார். பல்லடத்தில் ஒரு வீட்டில் தங்கியிருந்த ரவி, துர்காவை போலீசார் கைது செய்தனர். அவர்களுடன் இருந்த முனுசாமி, குமாரி என்ற தம்பதியரும் கைது செய்யப்பட்டனர். நான்கு பேரும் ஆந்திர மாநிலம் குண்டூரைச் சேர்ந்தவர்கள். பித்தளை மீது தங்க முலாம் பூசி ஏமாற்றி விற்பதை வாடிக்கையாக கொண்டவர்கள். ஜோடி ஜோடியாக சென்று பலரிடம் கைவரிசை காட்டியுள்ளனர். அவர்களிடமிருந்த போலி தங்க கட்டிகளை பறிமுதல் செய்த போலீசார் தொடர்ந்து விசாரிக்கின்றனர். திமுக அரசை கொச்சைப்படுத்த எதிர்க்கட்சிகள் முயற்சி. ஈரோட்டில் உள்ள காமராஜர் சிலைக்கு காங்கிரஸ் எம்எல்ஏ E V K S Elangovan மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தில் திமுக அரசை கொச்சைப்படுத்த எதிர்க்கட்சிகள் சூழ்ச்சி செய்கின்றன என்றார்.
ஒரு நாள் ஒன்று பேசுகின்றார், மறுநாள் இன்னொன்றை பேசுகின்றார். அவரை பொறுத்தவரையில் அவருடைய மேலே அவருக்கு கொஞ்சம் குழம்பி இருக்கிறது என்று நினைக்கின்றேன்.
சார், ஆம்ஸ்ட்ராங்
எல்லா தமிழர்களுடைய ஓட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்றிருக்கின்றது.
சார் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருமாவளவன் திருமாவளவன் வந்து உண்மையான குற்றவாளி.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கிட்டத்தட்ட எல்லா குற்றவாளிகளையும் பிடித்து விட்டார்கள். இன்னும் இரண்டு மூன்று குற்றவாளிகளை பிடிப்பார்கள். கண்டிப்பாக திறமையுள்ள தமிழக போலீசார் அது விரைவில் செய்வார்கள். நீதிமன்றம் அவர்களுக்கு உரிய தண்டனையை விரைவில் வழங்கும் வேண்டும் என்றே சொல்கின்றார்கள். என்கவுண்டர் எப்படி நடந்தது என்பதை வீடியோ காட்சிகள் மூலமாகவும் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அண்ணன் அவர்கள் கொடுத்த வாக்குமூலமும் மிக தெளிவாக இருக்கின்றது. ஆகவே இதற்கும் திராவிட முன்னேற்றத்திற்கும் முடிச்சு போடுவது என்பது வேண்டும் என்று ஸ்டாலின் ஆட்சியை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எதிர்கட்சிகள் செய்கின்ற போராட்டம்.
ரவுடி திருவேங்கடத்தின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக எட்டு பேர் சரணடைந்தனர். மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்ட பதினோரு பேரையும் ஐந்து நாள் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசாருக்கு எழும்பூர் கோர்ட் அனுமதி அளித்தது. முக்கிய குற்றவாளியான சென்னை குன்றத்தூரைச் சேர்ந்த ரவுடி திருவேங்கடத்தை ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்த மாதாவரம் வெஜிடேரியன் வில்லேஜ் பகுதிக்கு அழைத்து சென்றனர். அப்போது தப்பியோட முயன்ற அவரை போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக சென்னை அரசு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மாதவரம் மேஜிஸ்ட்ரேட் தீபா என்கவுண்டர் நடந்த இடத்தில் ஆய்வு செய்தார். பின் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு சென்றார். திருவேங்கடத்தின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய அவரது உறவினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்களிடம் மேஜிஸ்ட்ரேட் தீபா மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிறகு மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் திருவேங்கடத்தின் உடல் பிரேத பரிசோதனை இரவோடு இரவாக செய்யப்பட்டுள்ளது. இன்று திருவேங்கடத்தின் உடல் அவரது தந்தை கண்ணனிடம் ஒப்படைக்கப்பட்டது. உடலை பெற்றுக்கொண்ட அவர்கள் சொந்த ஊரான குன்றத்தூருக்கு கொண்டு செல்லாமல் ராயபுரம் மூலக்கொத்தளம் சுடுகாட்டுக்கு கொண்டு சென்றனர். அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஈமச்சடங்கு நடந்தது. அரசு பஸ்ஸுக்கு பேண்டேஜ், சிரிப்பாய் சிரிக்கும் பயணிகள். சென்னை பஸ்ஸில் உட்கார்ந்திருந்த பெண் பலகை உடைந்து ரோட்டில் விழுந்ததும், திருச்சி பஸ்ஸில் உட்கார்ந்திருந்த கண்டக்டர் சீட்டோடு பறந்து வந்து ரோட்டில் விழுந்த சம்பவமும் தமிழகத்தில் அரசு பஸ்களின் பரிதாப நிலையை அம்பலப்படுத்தின. இப்படி பல சம்பவங்கள் நடந்தபோதும் தமிழக அரசும் அதிகாரிகளும் இன்னும் திருந்தவில்லை என்பதை வெளிச்சம் போட்டு காட்டும் சம்பவம் தென்காசியில் நடந்துள்ளது. சுரண்டையிலிருந்து தென்காசிக்கு இன்று காலை ஒரு அரசு பஸ் புறப்பட்டது. பஸ்ஸின் மீது பேனர் துணி போடப்பட்டிருப்பதை பார்த்த பயணிகள் ஆச்சரியப்பட்டனர். என்னங்க விஷயம், பஸ்ஸுக்கு பேண்டேஜ் போட்டிருக்கீங்க என சில பயணிகள் சிரித்துக் கொண்டே குறும்பாக கேட்டனர். பஸ் கூரை ஃபுல்லா ஓட்டையா இருக்கு, தென்காசியில நைட்டெல்லாம் மழை, நீங்க நனையாம போய் சேர வேணாமா, அதான் பேனர் துணியை பஸ்ஸுக்கு போத்தி விட்டுருக்காங்கன்னு கண்டக்டர் சொன்னார். பேனர் துணியை பஸ்ஸின் கூரையில் கம் போட்டு ஒட்டியுள்ளனர். பஸ் வேகமாக செல்லும் போது பறந்துவிடக்கூடாது என்பதற்காக பிளாஸ்டிக் ரீப்பரை சுற்றிலும் அடைத்துள்ளனர். இதுதான் பஸ்ஸை இந்த அரசு பராமரிக்கும் லட்சணமா என பயணிகள் பொறுமினர். இலவச பஸ் பயண திட்டத்தால் கோடிக்கணக்கான பெண்களின் மாதாந்திர சேமிப்பு உயர்ந்திருக்குன்னு ஸ்டாலின் புகழ் பாடுபவர்கள் பயணிகள் பாதுகாப்பு அதால பாதாளத்துக்கு போனது பத்தி வாய் திறக்கிறதில்லையே என பயணிகள் கேட்கின்றனர். ஒட்டு வேலை போட்டு காலத்தை ஓட்டுறதை விட்டுட்டு பஸ்களை ப்ராப்பரா பராமரிக்கிற வழியை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் பயணிகளோட கோரிக்கையா இருக்கு.